கலக்கம் வேண்டாம் என் பக்தனே. உருகி நேசி கரைந்து விடாதே. பணிந்து செல் அடங்கி விடாதே. பழகிக்கொள் நம்பி விடாதே. இருப்பதை கொடு இழந்து விடாதே. கவலை கொள் உடைந்து விடாதே. வாழ்க்கையின் ஓட்டத்தில் துன்பங்கள் உன்னை துரத்திய போதும், மனம் குழம்பி தவித்த போதும், சிக்கலான நேரங்களில் கலங்கி நின்ற போதும், உனக்கு அதை தாங்கி எதிர்கொள்ளும் சக்தியை கொடுத்து உன் கூடவே இருந்து உன்னை காத்து வந்தேன் என் பிள்ளையே. இனி வரும் காலங்கள் உனக்கானதே. கவலைகளையும் தயக்கத்துடன் நிற்பதையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான வாழ்க்கை பாதையில் வீர நடைபோடு. உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். வெற்றிகள் உனதே. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, உன் மனதின் தவிப்பு எனக்கு புரியாமல் இல்லை. நீ இன்னும் கொஞ்ச நாள் நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று என்னிடம் கூறியிருந்தாய் அல்லவா? அப்படி நீ பொறுத்து கொண்டதால் சில கர்ம வினைகளை